Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையிலிருந்து திரு சண்பை நகர் திருப்பதிகம். எந்தமது சிந்தை என்று தொடங்கும் முதல் பாடலில் எமது சிந்தையிலிருந்து பிரியாத பெருமானே என்று தேவர்கள் தொழுது போற்றும் தூப தீபங்களால் காலை மாலை சந்தி வேளையில் அர்ச்சனைகள் செய்யப்படுகின்ற பெருமான் மனம் கமழும் கூந்தலை உடைய உமையம்மையை உடனாக கொண்டு விளங்குகின்ற பதியானது இந்த சண்பை நகர் ஆகும் என்கிறார். வாரின் மலி கொங்கை உமை என்று தொடங்கும் திருக்கடைக்காப்பில் உமையம்மையை உடனாக கொண்ட சிவபெருமான் மகிழ்ந்து வீற்றிருக்கக்கூடிய இந்த சண்பை நகர் மீது உலகில் புகழ்மிக்க மேவும் தமிழ்ஞான சம்பந்தன் உரைத்த இந்த பதிகத்தை ஓதுபவர்கள் சிவலோகத்தை அடைவார்கள் என்கிறார். நாமும் இந்த திருப்பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
எந்தமது சிந்தை பிரியாத பெருமான் என இறைஞ்சி இமையோர் வந்து துதி செய்ய வளர் தூபமோடு தீபமலி வாய்மையதனால் அந்தியமர் சந்தி பல அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற அழகன் சந்தமலி குந்தளனன் மாதினோடு மேவுபதி சண்பை நகரே. ஏ வாரின் மலி கொங்கை உமை நங்கையோடு சங்கரன் மகிழ்ந்த மரும் ஊர் சாரின் மூரரன் கடல் வீசும் புற முழங்கோலிகொள் சண்பை நகர் மேல் பாரின் மலிகின்ற புகழ் நின்ற தமிழ் ஞான சம்பந்தன் உரை செய் சீரின் மலி செந்தமிழ்கள் செப்புமவர் சேர்வர் சிவலோக நெறியே. ஏ.